வணக்கம் சார். இன்றைக்கி நம்ம சாஃப்ட்வேரோட ஒரு ஃபுல் டெமோ பார்க்க போகிறோங்க. Dashboard main menu first explain பண்ணுறேங்க. டுடே சேல்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். ரிட்டனுங்கிறது இன்றைக்கி ரிட்டன் ஏதாச்சும் வந்துருந்துச்சுன்னா அந்த ரிட்டன் பார்த்துக்கலாம் சார், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்திருக்குன்னு. பர்ச்சேஸ் அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாய்க்கு இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்பென்ஸ் இன்றைக்கி எவ்வளோ ரூபாய்க்கு எக்ஸ்பென்ஸ் செலவாயிருக்கு. ஒரு டீ வாங்குவோம், ஃபுட்டு வாங்குகிறோம், பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் எடுக்கிறோம், இது எல்லாமே இந்த எக்ஸ்பென்ஸில் காமிச்சிரும் சார். கஸ்டமரோட பேலன்ஸ் என்ன, சப்ளையோட பேலன்ஸ் என்ன, டோட்டலாக காமிச்சிருங்க சார். அடுத்து கேஷையும் பேங்க்கையும் லிங்க் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்கோம். கேஷ் மூலமாக எவ்வளோ வரவு, எவ்வளோ செலவு போக கரண்ட்டாக கேஷில் எவ்வளோ இருக்குது, பேங்க் மூலமாக எவ்வளோ வரவு செலவு போக பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, இது எல்லாமே பார்த்துக்கலாம் சார். அடுத்து டெய்லி சேல்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து கிராஃபிக்கல் மெத்தட் பண்ணியிருக்கோம் சார். ஒவ்வொரு டேஸ்க்கும் ஒரு கலர் வந்துருங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கலர் வச்சுருக்கோம். என்றைக்கு எவ்வளோ ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு கிராஃப் காமிச்சிரும். இது பார்க்குறது மூலமாக உங்களுக்கு என்ன யூஸ்னால், இந்த வாரத்தில் என்றைக்கு நல்லா சேல்ஸ் நடந்திருக்கு, என்றைக்கு கம்மியாக நடந்திருக்கு, வார வாரம் பார்த்தீங்கன்னா என்றைக்கு சேல்ஸ் அதிகமாக நடந்திருங்கிற ரிப்போர்ட்டை நீங்கள் ஜஸ்ட் இதை பார்க்குற மூலமாக வந்துடும். இந்த ரிப்போர்ட்னால என்ன யூஸ், மற்ற சாஃப்ட்வேரில் ஒவ்வொரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க. எங்கள் இதில் எல்லாமே உங்களுக்கு டேஷ்போர்டில் வர மாதிரியே நாங்கள் பண்ணியிருக்கோம் சார். உங்களுக்கு ரைட் சைட்லேயே மெனுஸ் எல்லாமே வந்துடுங்க சார். நீங்கள் என்னென்ன அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாமே ரைட் சைடில் ஷார்ட்கட் கீயோடு வந்துடும் சார். சேல்ஸ் பில்னால் F2, purchase bill போகிறதுக்கு F12, accounts பார்க்குறதுக்கு F9 வவுச்சர்னு இருக்குங்க. அடுத்து ஒரு ஸ்டாக் பார்க்குறீங்க அப்படின்னா F7 வந்துருங்க. லெஜரோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு கண்ட்ரோல் F5 கொடுத்தீங்கன்னா ஒரு சப்ளையர் அல்லது கஸ்டமர் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நம்ம காசு கொடுத்துருக்கோம், எப்பப்பெல்லாம் அவங்க பர்ச்சேஸ் பில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கலாங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா F3 கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் என்னென்ன அடிக்கடி ஒரு நாள் யூஸ் பண்ணீங்களோ அதுக்கு எல்லாமே வந்து ஷார்ட்கட் கீயோட கொடுத்துருப்போம். எந்த ஒரு ரிப்போர்ட்டையும் நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சேல்ஸ் லிஸ்ட், பர்ச்சேஸ் லிஸ்ட்டு அந்த மாதிரி கொடுத்துருப்போம் சார். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துலேயோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ போடுற பில் எல்லாமே வந்து நிற்கும். நீங்கள் ஏதோ பர்டிகுலர் பர்சனோட பில்லை மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்காக அந்த சேல்ஸ் லிஸ்ட்டு, பர்ச்சேஸ் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு பார்ட்டியோட பேரையோ செல் நம்பரையோ இல்லை அவங்களுடைய வாங்கின பொருளோட பேரை கொடுத்து கூட இந்த பொருள் நம்ம யார் யாருக்கெல்லாம் விற்றுருக்கோம் அப்படின்னு ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம் சார். அடுத்ததாக பர்ச்சேஸ் பில் பார்க்க போகிறோம். F12 அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா பர்ச்சேஸ் பில்லில் வந்துடும். வந்த உடனே இன்வாய்ஸ் நம்பரில் வந்து கர்சர் நிற்கும் சார். பர்ச்சேஸ் பில் என்ட்ரி பண்ணையில் நம்ம கையில் ஒரு பில் இருக்கும். அந்த பில்லை பார்த்து அப்படியே என்ட்ரி பண்ண போகிறோம், சரிங்களா. இன்வாய்ஸ் நம்பர்னால் அவங்களுடைய பில் நம்பர், நமக்கு சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய பில் நம்பர் என்னங்கிறத கொடுத்துடணும். இன்வாய்ஸ் டேட்டுங்கிறது அவங்க என்ன டேட்டில் பில் அடிச்சிருக்காங்களோ அந்த டேட் அடிச்சிடணும். இந்த டைப்புங்கிறது கேஷாக க்ரெடிட்டா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கேஷ் க்ரெடிட்னு மாறும் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ளைன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருப்போம். எங்கள் சாஃப்ட்வேரை பொறுத்தளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பெஸ்ட் பெனிஃபிட் என்னென்னா, ஒரே இடத்துலையே எல்லாமே பண்ணிக்கலாம் சார். நிறையா சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்கும், அதை க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கள் சாஃப்ட்வேரில் ஒரே டயத்தில் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம், தவறு பண்ணியிருந்தோம்னா ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ட்டு சீன் கொடுத்தீங்கன்னா ஒரு சப்ளையர் க்ரியேஷன் ஃபார்ம் வந்துடுங்க. சப்ளையரோட நேமு அண்டரில் சப்ளையர். ஓப்பனிங் பேலன்ஸுங்கிறது என்னென்னா, அவங்க இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கடன் வச்சுருக்காங்க, சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கடன் வச்சுருந்தாங்க, மேனுவலாக நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அதோட டோட்டல் கூட்டி இங்கே இந்த இடத்துல இப்போ ஒரு 20,000 மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் அவங்ககிட்ட நம்ம பில் அடிக்க அடிக்க இதோட ஆட் ஆகும், அமௌண்ட் கொடுக்கையில் லெஸ் ஆகிக்கிறோம் சார். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இதுலேயும் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், நோட்டையும் எடுத்து பரட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த இதுக்காக தான் இந்த ஓப்பனிங் பேலன்ஸுங்கிற காலம் வச்சுருக்கோம் சார். இந்த பில் பை பில் எஸ் கொடுத்துட்டிங்கன்னா நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பில்லுக்கு அமௌண்ட் கொடுங்கன்னு கேட்டு வாங்குவாங்க. அதுக்காக தான் இந்த பில் பை பில்லுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இதை எஸ் கொடுத்துட்டிங்கன்னா கிரெடிட் டேஸ்ன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து அவங்க நமக்கு 45 நாள் இல்லை 30 நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த டைம் முடியறதுக்குள்ளே நமக்கு அலர்ட் காமிச்சிரும். காமிச்சிருச்சுன்னா நம்ம இவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கணும், கொடுத்தா நமக்கு சிடி கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சரிங்களா? கிரெடிட் லிமிட்டுங்கிறது இவங்ககிட்ட இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு வேல்யூ செட் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே போகையில் உங்களுக்கு வார்னிங் காமிச்சிருங்க. அடுத்து அட்ரஸ், ஏரியா, ஜிஎஸ்டி நம்பர், இன்னும் அவங்களுடைய டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதர்ஸில் போய்ட்டு அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் மென்ஷன் பண்ணிக்கலாம் சார். இன்னொன்று மெயினான ஆப்ஷன்ஸ் என்னென்னா, ஜிஎஸ்டி நம்பர் ஏதாச்சும் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது எடுத்துக்கிறாது சார். ஐக்கு பதிலாக 1ன்னோ 0க்கு பதிலாக ஓனோ சம்திங் ஏதோ ஒன்று மாற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிமைனிங் காமிச்சிரும். இதனால் ஜிஎஸ்டியில் போய் ஃபைல் பண்ணையில் நடக்கிற தவறுகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐட்டம் நேம் சார். ஐட்டம் நேமும் அஸ் யூஷுவல் அதே மாதிரி தான். ஸ்பாட்லேயே ஐட்டம் க்ரியேட் பண்ணிக்கலாம், ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், எல்லாமே இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் பண்ணிக்கலாம் சார். இப்போ ஒரு ஐட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். ஐட்டம் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஐட்டத்தை வந்து குவான்டிட்டின்னு வந்து நிற்கும் சார். இப்போ ஒரு 10 குவான்டிட்டி வாங்குறேங்க. ஒரு பொருளோட ரேட் வந்து 100 ரூபாங்க. 100 ரூபான்னு அடிச்சிட்டேன். இந்த ரேட்டுக்கிட்ட வரையிலேயே ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும் சார். அது என்னென்னா ஒரு ரேட்டு கம்பேரிசன் சொல்லுவோம். அதாவது ஒரே பொருள் ஒரு 10 பேர்த்திட்ட வாங்கையில் யார் உங்களுக்கு ரேட்டு பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த சாஃப்ட்வேரே உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிக்கும். அப்போ நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரே பொருள் 10 ரூபாய்க்கு வாங்குவோம், இன்னொரு ஆள் 15 ரூபா தராங்க, ஒரு ஆள் 20 ரூபா தராங்கன்னா யார் நமக்கு பெஸ்ட்டாக தராங்க, எந்த டேட்டில் வாங்கியிருக்கோம், எத்தனை குவான்டிட்டி வாங்கியிருக்கோம், எவ்வளோ டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உட்பட கம்பேர் பண்ணி காட்டும். ஸோ இவ்வளோ அழகாக உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிச்சிருச்சுன்னா என்ன தான் நம்ம ஷார்ப்பாக இருந்தாலும் மைண்டில் வச்சுக்கிற முடியாது. இவ்வளோ பொருளையும் யார் எப்போ அனுப்புகிறாங்க, என்ன ரேட்டு இது பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஜஸ்ட்டு ஸ்கீம் பேசுகிறது மட்டும் தான் நம்ம பண்ணுறதா இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க செக் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் ரேட்லாம் ஒழுங்காக கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இவர் எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு, இவ்வளோ எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி காமிச்சிடும் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் கால்குலேஷன். இப்போ நான் உங்களுக்கு அது ஒரு டெமோவாகவே காட்டிடுறேன் சார். 100ன்னு நடிக்கிறீங்க, 10 குவான்டிட்டி வாங்கியிருக்கீங்க. இதற்கு வந்து வண்டி வாடகை வந்து நமக்கு ஒரு 50 ரூபா போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 50 ரூபா என்ன ஆகும்னா, நம்ம எத்தனை குவான்டிட்டி அடிச்சிருக்கோமோ 10 குவான்டிட்டி அடித்தா 10 குவான்டிட்டிக்கு ஒரு குவான்டிட்டிக்கு 5 ரூபான்னு டிவைட் ஆகி காஸ்ட் கால்குலேட் ஆகும். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு காஸ்ட்டு இவ்வளோ அழகாக கால்குலேட் ஆகுதுன்னா, 100 ரூபான்னு வாங்குறீங்க, 118 ரூபான்னு பண்ணுறீங்க. அடுத்ததாக ஐட்டம் நேமில் வந்து கர்சர் நிற்கும் சார். ஐட்டம் ஸ்பாட்லேயே க்ரியேட் பண்ணிக்கலாம், ஆல்ட்ரு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் சார். ஒரு ஐட்டம் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஆல்ட் சின்னு கொடுக்குறோம், ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு ஆல்ட் ஏன்னு கொடுத்து மாற்றிக்கலாங்க சார். ஐட்டம் செலக்ட் பண்ணணும்னா குவான்டிட்டியில் வந்து கர்சர் நிற்கும். குவான்டிட்டியில் நிற்கையிலேயே இதுக்கு முன்னாடி இது எவ்வளோ ஸ்டாக் இருக்குங்கிறத காமிச்சிருங்க. சேல்ஸ் பில்லையும் காமிச்சிரும், பர்ச்சேஸ்லேயும் காமிச்சிரும். இப்போ ரேட்டில் கர்சர் வந்தோடனே ஒரு ரெண்டு ஆப்ஷன் மெயினான ஆப்ஷன் சார் பர்ச்சேஸ் பில்லை பொறுத்தளவுக்கு. ரேட்டு கம்பேரிசன் நடக்கும். அதாவது ஒரு பொருள் ஏங்கிறட்டையும் வாங்குறீங்க, பிங்கிறவர்கிட்டையும் வாங்குறீங்க, சிங்கிறவர்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா யார் வந்து ஏயா பியா சியா யார் வந்து உங்களுக்கு அந்த பொருளை கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத காமிச்சிடும் சார். அப்போ ஏ பெஸ்ட்டாக கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் ஷார்ப்பாக இருந்தாலும் நமக்கு உள்ள பிஸி ஸ்கெடியூலில் அதெல்லாம் பார்க்குறதுக்கான நேரம் இருக்காது. அப்போ ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு யார் அந்த பொருளை உங்களுக்கு கம்மியான ரேட்டு கொடுக்குறாங்களோ தொடர்ந்து நீங்கள் அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மார்ஜின் லெவலும் அதிகமாக இருக்கும், நீங்கள் உங்கள் பிஸ்னஸும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடலாம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ரேட்டு. நிறையா பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட் ரேட்டை கால்குலேட் பண்ணுறது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும் சார். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொடுத்துறீங்க, குவான்டிட்டி அடிச்சிடுறீங்க. அடித்தோன்னே நீங்கள் வண்டி வாடகை, லேபர் சார்ஜஸ் இதெல்லாம் கீழே ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுவே அந்த டோட்டல் குவான்டிட்டிக்கு டிவைட் பண்ணி உங்கள் காஸ்ட் ரேட்டை எடுத்துகிட்டு வந்துடும். அப்போ பர்ச்சேஸ் கம்பேரிசனும் நடக்குது, காஸ்ட் கால்குலேஷனும் நடக்குது. அங்கே பக்கத்துலேயே மார்ஜின் பர்சன்டேஜ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும் சார். அதில் போயிட்டு நீங்கள் இப்போ காஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கோ அதுலேருந்து எனக்கு ஒரு 30% மார்ஜின் வைக்கிறீங்க அப்படின்னா சேல்ஸ் ரேட் வந்துடும். சேல்ஸ் ரேட் ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா சேல்ஸ் ரேட்டை மாற்றிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின் ஆகும். ஸோ ஒரே இடத்துலையே உங்கள் ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் நீங்கள் சேல்ஸ் போடையில் ஒரு கஸ்டமர் வந்து பார்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கால்குலேட்டரோ ஒரு பர்ச்சேஸ் பில்லையோ தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கேயே உங்கள் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிடும்.
கீழேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் சார்ஜஸ் ஆட் பண்ணுற மாதிரியும் டிஸ்கவுண்ட் ஆட் பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே வச்சுருக்கோம். ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் தேவைப்படுது, ஒரு பர்ச்சேஸ் பில்லில் சிடி டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க, ஒரு பர்ச்சேஸில் வந்து டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் தேவைப்படுங்க. உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆப்ஷனுமே ரைட் கிளிக் பண்ணி அன்ஹைடு காலம் பண்ணிங்கன்னா உள்ளே வச்சுருக்கோம் சார். வேணுங்கிற ஆப்ஷனை அந்தந்த இடத்துக்கு தேவைங்கிற மாதிரி நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் ஆன் பண்ணி கொடுத்துருவோம். மற்றது எப்படி ஆன் பண்ணுறதுங்கிறத நேரில் வந்து உங்களுக்கு பக்காவாக ட்ரைனிங் கொடுத்துருவோம் சார். சேல்ஸ் பில்லுக்கான ஷார்ட்கட் கீ F2ங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கேஷில் போய் கர்சர் நிற்கும். ஸ்பேஸ் பார் தட்டிங்கன்னா கிரெடிட்னு மாறிடுங்க. அடுத்து என்ட்ரு தட்டிங்கன்னா உங்களுடைய கஸ்டமர் நேமில் கர்சர் நிற்கும். ஏற்கனவே இந்த கஸ்டமர் வந்து நம்மகிட்ட உள்ளே என்ட்ரி பண்ணி சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்பேஸ் பார் தட்டிட்டு கஸ்டமரோட பேரையோ செல் நம்பரையோ அடிச்சிங்கன்னா டீட்டெயில் காமிச்சிடும். புதுசாக க்ரியேட் பண்ணணும்னா ஆல்ட் சின்னு கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கஸ்டமர் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்க கஸ்டமரோட சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ட் ஏன்னு கொடுத்தீங்கன்னா மாற்றிக்கலாம் சார், கஸ்டமரோட பேரில் கர்சர் வச்சுட்டு. ஸோ ஒரு பேரை க்ரியேட் பண்ணணும், ஆல்ட்ரு பண்ணணும், இல்லை ஏற்கனவே உள்ள பேரை செலக்ட் பண்ணுறதுனாலும் இந்த இடத்துலையே நீங்கள் பண்ணிக்கலாங்க. அடுத்து என்டர் தட்டிங்கன்னா ஐட்டம் நேமில் கர்சர் வந்து நிற்கும். ஐட்டம் நேமில் ஸ்பேஸ் பார் தட்டிங்கன்னா ஒரு ஐட்டத்தோட பேர் என்ன, அது எந்த குரூப்பில் வரும், என்ன பிராண்டில் வரும், ஸ்டாக் என்ன, எம்ஆர்பி என்ன, எல்லா டீட்டெயிலும் இந்த இடத்துலையே காமிச்சிடும் சார். ஒரு பொருள் ஸ்டாக் இருக்கா இல்லையா, என்ன ரேட்டு அப்படிங்கிறத ஸ்பாட்லேயே பார்த்துக்கலாம். அடுத்து இந்த பொருளை செலக்ட் பண்ண உடனேயே இது வந்து உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வருது, பர்ச்சேஸ் ரேட்டு என்ன, காஸ்ட் ரேட்டு என்ன, சேல் ரேட் என்ன, எம்ஆர்பி என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு பர்ச்சேஸ் பில் இல்லாமையே ஒரு கால்குலேட்டர் இல்லாமையே நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து இன்னொரு மெயினான ஆப்ஷன் என்னென்னா, குவான்டிட்டியில் கர்சர் வச்சிங்கன்னா எத்தனை ஸ்டாக் இருக்குன்னு காமிச்சிரும். ஸோ இந்த ஸ்டாக் தீரப்போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்ட்டு சின்னு கொடுத்து ஸ்பாட்லேயே அர்ஜென்ட் ஆர்டர் குவான்டிட்டி இது பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஒரு 10 குவான்டிட்டி அர்ஜென்ட் எடுத்து எப்படின்னா அர்ஜென்ட் ஆர்டர் குவான்டிட்டி வேணும்னா ஸ்பாட்லேயே க்ரியேட் பண்ணிக்கலாம் சார். அடுத்து ப்ராஃபிட்டு, ஒரு ஐட்டத்துக்கான ப்ராஃபிட்டும் காமிச்சிரும், டோட்டல் பில்லுக்கான ப்ராஃபிட்டும் காமிச்சிரும். கஸ்டமர் பார்க்கிங் பண்ணுவாங்க, பண்ணுனாங்கன்னா உங்களுக்கான மார்ஜின் என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டு கஸ்டமரை விடாமல் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவும் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பில்ஸ் அண்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் ஃப்ரைட் சார்ஜஸ் சேர்க்கணும், டிஸ்கவுண்ட் சேர்க்கணும் அப்படின்னா ஸ்பாட்லேயே சேர்த்துக்கலாம் சார். இன்னொன்று மெயினான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டுக்கிட்ட கர்சர் வச்சு ஸ்பேஸ் பார் தட்டினீங்கன்னா ஒரு பொருள் உங்களுக்கு யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டுக்கு வந்திருக்கு, எத்தனை இன்னும் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ ஏஜ் ஆச்சு, அதாவது ஏஜ் மீன்ஸ் எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிருங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணையில் கேஷா கார்டா யூபிஐயா அப்படின்னு உங்களுக்கு காட்டுங்க. கேஷ்னா கேஷு, கார்டு, யூபிஐ எதை செட் பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் போய் உங்களுடைய அமௌண்ட் உட்காந்துக்கிறோம். இன்னையோட சேல்ஸ் டீட்டெயில் பார்க்கையில் கேஷில் எவ்வளோ இருக்குது, கார்டு மூலமாக எவ்வளோ வந்திருக்கு, யூபிஐ மூலமாக எவ்வளோ வந்திருக்கு, இதெல்லாம் தனித்தனியாக தெரிஞ்சிடும்.
இப்போ எங்கள் சாஃப்ட்வேரில் ஸ்டாக் எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாஃப்ட்வேரில் F7 கொடுத்தீங்கனாலும் வந்துடும். ரிப்போர்ட்டில் ஸ்டாக் ரிப்போர்ட்டில் போனீங்கனாலும் இந்த ஆப்ஷன் வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐட்டம் நேம் பர்டிகுலராக ஒரு ஐட்டத்துக்கு மட்டும் ஸ்டாக் பார்க்கணும்னா ஐட்டம் நேமில் வச்சு ஸ்பேஸ் பார் தட்டிங்கன்னா உங்களுடைய ஸ்டாக் பார்க்குறதுக்கான ஐட்டம் நேம் வந்துடும். அதை கொடுத்துட்டு லோடு கொடுத்தீங்கன்னா அந்த ஐட்டத்தில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அடுத்து பர்டிகுலராக ஒரு குரூப் வைஸாக பார்க்கணும், ஒரு பிராண்ட் வைஸாக பார்க்கணும் அப்படிங்கிறதுனால பார்த்துக்கலாம் அதில். சரிங்களா? கிளிக் பண்ணிவிட்டு லோட் கொடுத்தீங்கன்னா அந்த குரூப்பில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, பிராண்டில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குதுன்னு லோட் ஆயிருங்க சார். சரிங்களா? அடுத்து மெயினானது ஸ்டாக் டைப். இப்போ மற்ற சாஃப்ட்வேர்லாம் இப்போ க்ளோசிங் என்ன இருக்குன்னு மட்டும் தான் பார்க்க முடியும் ஸ்டாக்கில். ஆனால் எங்கள் சாஃப்ட்வேரில் மூவிங் ஐட்டம் மட்டும் என்ன மேலே ஃப்ரம் டேட் டு டேட் இருக்கும். இந்த ஃப்ரம் டேட் டு டேட்டில் நீங்கள் என்ன டேட்னாலும் கொடுத்துட்டு ஒரு வருஷத்துக்கும் பார்த்துக்கலாம், ஒரு மாதத்துக்கும் பார்த்துக்கலாம், ஒரு வாரத்துக்கும் பார்த்துக்கலாம். இந்த ஒரு வாரத்தில் ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்துட்டு இந்த பொருள் எவ்வளோ ஸ்டாக் இருந்துச்சு, அதாவது எவ்வளோ ஓப்பனிங் குவான்டிட்டி, கடை ஓப்பன் பண்ணையில் இது பண்ணது 10, அடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் ஒரு 5 பண்ணுறோம் 15ன்னு ஆகும். அவுட் குவான்டிட்டின்னு இருக்குங்க. இந்த அவுட் குவான்டிட்டிங்கிறது நீங்கள் விற்றது ஒரு 2 குவான்டிட்டி விற்றுட்டீங்க, க்ளோசிங் குவான்டிட்டி 13ன்னு காட்டுங்க. க்ளோசிங் குவான்டிட்டிக்கான வேல்யூவும் காட்டும், பர்டிகுலராக ஒரு ஸ்டாக்கான ரேட்டும் காமிச்சிடும். ஸோ உங்களுக்கு இந்த இடத்துலையே உங்களுடைய ஸ்டாக்கோட வேல்யூ உட்பட எல்லாமே பார்த்துக்கலாம் சார். சரிங்களா? ஒரே ஒரு பொருள் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு தெரியணும்னா கண்ட்ரோல் F6 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டாக் லெட்ஜர்னு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் ஒரு பொருளை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் தட்டினீங்கன்னா இந்த பொருள் யார்கிட்ட வாங்கியிருக்கோம், எந்தெந்த மாதம்லாம் நமக்கு டிரான்சாக்ஷன் இந்த பொருள் வாங்கியிருக்கோம், விற்றுருக்கோம், அது எல்லா டீட்டெயிலும் வந்துடும். கடைசியாக க்ளோசிங் குவான்டிட்டி காமிச்சிரும். இதை யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு பார்க்கணும்னா கீழே வந்து ஏஜ் வைஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பொருள் யார்கிட்ட வாங்கியிருக்கோம், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம், எத்தனை குவான்டிட்டி வாங்கணும், எவ்வளோ நாளாச்சு அப்படிங்கிறத காமிச்சிரும் சார். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் ஒரு 7 டைப்ஸில் ஸ்டாக் பார்க்குற மாதிரி வச்சுருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அதில் வந்துட்டு ஸ்பேஸ் பார்த்துட்டிங்கனாவே எபோவ் மேக்ஸிமம் ஸ்டாக். நம்ம ஐட்டம் க்ரியேஷன் பண்ணிலேயே மேக்ஸிமம் மினிமம் ஸ்டாக் செட் பண்ணிடுவோம் சார். அந்த மேக்ஸிமம் மினிமம் ஸ்டாக் செட் பண்ணுறது மூலமாக அந்த மேக்ஸிமம் லெவலில் எது எதெல்லாம் கிராஸ் ஆகிருக்கோ அதெல்லாம் என்னென்ன ஐட்டம் பார்த்துட்டு அடுத்து அதை பர்ச்சேஸ் பண்ணாமல் தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து ஆள் வச்சிட்டிங்கன்னா இதில் ஸ்டாக்கு உள்ளது இல்லாதது மினிமம் லெவலில் போனது எல்லாமே காமிச்சிருங்க. அதில் பார்கோட் ஐட்டம்ஸ்னு வச்சிங்கன்னா நீங்கள் பார்கோட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னா அது மட்டும் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
நெகட்டிவ் ஐட்டம் ஒன்லின்னு வச்சுட்டிங்கன்னா எது எதெல்லாம் ஸ்டாக் இல்லாமல் சேல்ஸ் போட்டிருப்பீங்கல்ல, மைனஸில் போயிருக்கும்ல சார், அது மட்டும் காட்டுங்க. அடுத்து நான் பார்கோட் ஐட்டம்ஸ் என்ன, நான் டிரான்சாக்ஷன் ஐட்டம், அதாவது கடை ஓப்பன் பண்ணதுலேருந்தோ இல்லைன்னா கடைசி ஒரு மாதத்தில் என்கிட்ட சேல்ஸ் ஆகாத ஐட்டத்தை மட்டும் நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா இதில் பார்த்துக்கலாம் சார். அடுத்து டிரான்சாக்ஷன் ஐட்டம் ஒன்லி, அதாவது மூவிங் ஐட்டம், என்னென்ன ஐட்டம்லாம் விற்றுருக்கோம் அதை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். எந்த ஐட்டம் அதிகமாக விற்கிதுன்னு தெரிஞ்சுன்னா அந்த ஐட்டத்தை அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. எந்த ஐட்டத்தில் அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு கூட நீங்கள் இதில் பார்த்துக்கலாம் சார். சரிங்களா? அடுத்து ஏஜ் வைஸ், ஒரு பொருள் வாங்கி எவ்வளோ நாளாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். சரிங்களா? அப்போ அந்த பொருளை வேகமாக மூவ் பண்ணி விட பார்ப்பீங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் அதில் பார்த்துக்கலாம் சார். அடுத்து வியூ டைப் வந்து நார்மல், டீட்டெயில் ரெண்டு டைப் வச்சுருக்கோம். வியூ டைப்பில் வந்து நார்மல் வச்சிங்கன்னா பேசிக்காக in quantity, out quantity, close quantity மட்டும் காட்டும். டீட்டெயில் வச்சிங்கன்னா இதில் எந்த ஐட்டத்தில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அந்த மாதிரி ரொம்ப டெப்த்தாக உங்களுக்கு ரிப்போர்ட் பார்த்துக்கலாம் sir.
Voucher F9 sir. இதில் 3 டைப்பாக நம்ம அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண போகிறோம். Contra, payment, receipt. இந்த கான்ட்ராங்கிறது என்னென்னா F4ன்னு ஷார்ட்கட் கீ வச்சுருக்கோம். அதாவது இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நமக்கு சேல்ஸ் நடக்குது இல்லையா, இந்த அமௌண்ட்டெலாம் கேஷில் வாங்குறது எல்லாமே கேஷ் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுங்க. இந்த கேஷை தூக்கி நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போடுறதாங்க கான்ட்ரா. இப்போ கான்ட்ராவில் ஒரு அமௌண்ட் இருக்குது, ஒரு அமௌண்ட் அடிச்சுட்டு என்டர் தட்டுறீங்க. கீழே நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் எதுவோ அது காட்டுங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கேஷ் வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போய் நின்றும் சார். இதுதான் சார் கான்ட்ரா. கீழே நரேஷன் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கோம். இதில் சம் டீட்டெயில் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சில ஞாபகங்கள் இப்போ இருக்கும், இன்னும் 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஞாபகங்கள் இருக்காது. அப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத அந்த நரேஷன் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் டைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து பார்த்தாலும் என்ன ரீசனுக்காக இந்த காசை தூக்கி பேங்க்கில் போட்டோம், என்ன ரீசனுக்காக இந்த சப்ளையர் காசு கொடுத்தோம், எக்ஸ்பென்ஸ் எதுக்கு பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயிலை நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து ரிப்போர்ட் எடுத்தாலும் இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிச்சிடும் சார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐ பேமெண்ட்டு. பேமெண்ட்டை பொறுத்தளவுக்கு 2 டைப் இருக்குது சார். ஒன்று சப்ளையர் கொடுக்குறோம், இன்னொன்று நமக்கு டெய்லி செலவழிக்கிற அமௌண்ட்டை ஏற்றுறோம் சார். சரிங்களா? சப்ளையருக்கு எப்படி அமௌண்ட் கொடுக்க போகிறோம்? எஃப்ஐ கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் வந்துடும். மேலே சப்ளையரோட பேர் அடிக்க வேண்டியதா சார். பேர் அடிச்சுட்டு என்டர் தட்டினீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க, நம்ம ஆல்ரெடி பர்ச்சேஸ் கிரெடிட் வச்சு பில் போட்டாலே அவருடைய பேலன்ஸ் இங்கே காமிச்சிடும். இன்றைக்கி எவ்வளோ கொடுக்க போகிறோம் அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு என்டர் தட்டினீங்கன்னாவே கீழே எதுலேருந்து கொடுக்க போகிறீங்க, கேஷ்லேருந்து கொடுக்க போகிறீங்களா, பேமெண்ட்லேருந்து கொடுக்க போகிறீங்களா அப்படிங்கிறது கேட்கும். கேஷ்ன்னு செலக்ட் பண்ணால் காசுலேருந்து கல்லாலேருந்து குறையும், பேங்குன்னு செலக்ட் பண்ணால் பேங்க்லேருந்து மேனுவலாக குறைஞ்சிக்கிறோம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பென்ஸ்.
இன்றைக்கி ஒரு டீ வாங்குறீங்க, ஒரு பெட்ரோல் வாங்குறீங்க, ஆஃபீஸ்க்கு A4 sheet வாங்குறீங்க, இது எல்லாத்தையுமே ஒரு என்ட்ரியாக போட்டு உங்கள் செலவு கணக்கில் கொண்டு வந்துடலாம் சார். கீழே நரேஷன் நோட் பண்ணி வச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் F6, அதாவது நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிக்கிறது தான் சார். இப்போ மணிகண்டன் ஒருத்தவங்க வந்து ஒரு 10,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி வந்து 5,000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி டேட்டு வர வச்சுக்கலாம். நாளைக்கு அவர் டீட்டெயில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருடைய பேரில் வச்சுட்டு கண்ட்ரோல் L அப்படின்னு கொடுத்தீங்கன்னா லெட்ஜரோட ஸ்டேட்மெண்ட் வந்துடும். இதை போய் நீங்கள் தனியாக அதுக்காக ஒரு ஆப்ஷன் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வவுச்சரில் ரிசிப்ட் போகிற இடத்துல ஸ்பாட்லேயே பார்த்துக்கலாம். பேமெண்ட்டுக்கும் அதே ப்ரொசீஜர் தான், அடுத்து ரிசிப்ட்டுக்கும் அதே ப்ரொசீஜர் தான் சார். பார்ட்டியோட நேமில் வச்சுட்டு கண்ட்ரோல் L அப்படிங்கிற ஆப்ஷன் ரைட் சைடு மேலே டாப்பில் கொடுத்து வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம் சார். அடுத்து நீங்கள் போட்ட பில்லு வந்து எல்லாமே வவுச்சர் எல்லாமே என்ட்ரியில் வவுச்சரில் டிஸ்பிளேங்கிற ஆப்ஷனில் வச்சுருக்கோம் சார். இதை வந்து வவுச்சர் நம்பர் வச்சோ, டைப்பை வச்சோ, லெஜர் குரூப்பை வச்சோ, லெஜரோட நேமை வச்சோ நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் கேன்சல் பண்ணது மட்டும் நமக்கு தெரியணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். இதில் நெரேஷன் காலமும் சேர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காலம் நெரேஷன் இன் ரிமார்க்ஸ் காலம்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருப்போம். அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலமும் சேர்ந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துடும். கீழே பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் வச்சுருப்போம் சார். இந்த ஆப்ஷன் எல்லா இடத்துலையுமே இருக்கும் சாஃப்ட்வேரில். அதை எக்ஸலாவோ பிடிஎஃபாவோ கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வெளியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது கஸ்டமரோட இது, சப்ளையரோட இது, இதெல்லாம் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் சார். கண்ட்ரோல் F5 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் வரும். அதில் ஸ்பேஸ் தட்டி ஒரு ஆளோட பேரோ ஒரு சப்ளையோட பேரோ அடிச்சிங்கன்னா அவருடைய ஃபுல் ஸ்டேட்மெண்ட் வந்துடும். ஸ்டேட்மெண்ட் மீன்ஸ் ஒரு ஆள்கிட்ட தொடர்ந்து வச்சுருக்க வரவு செலவு இது எல்லாமே வந்துடும் சார். அவர் எப்பப்பெல்லாம் பொருள் வாங்கியிருக்காரு, எப்பெல்லாம் காசு கொடுத்துருக்காரு, இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இது ரெண்டுமே உங்களுக்கு வியூ ஆயிருங்க. இதில் ஏதோ ஒரு இடத்துல டவுட் இருக்கலாம், அந்த இடத்துல வச்சு கர்சரை வச்சு என்டர் தட்டிங்கன்னா அந்த பில்லுக்குள்ளே போயிடும் சார். சரிங்களா? எதுவும் எடிட் பண்ணுறதெல்லாம் எடிட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கலாம். சரி, இந்த அவுட்ஸ்டாண்டிங் இந்த லெஜரோட ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த இடத்துல தான் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலையும் பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இது தேவைப்படும் அப்படிங்கிறத யோசித்து சேல்ஸ் பில் போகிற இடத்துல கஸ்டமரோட பேர் அடிக்கிறீங்கன்னா ஆல்ரெடி அவங்க நம்மகிட்ட கடன் வச்சுருந்தாங்கன்னா அவங்க அமௌண்ட் எவ்வளோன்னு காட்டிடும். அந்த இடத்துல கஸ்டமர் கேட்பாங்க உங்கள்கிட்ட, சார் இல்லை கடைசி என்ன பொருள் வாங்கினேன், எவ்வளோ ரூபா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கன்னா அவங்க பேரில் கர்சரை வச்சுட்டு ஆல் டு ஒய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பார்ட்டியோட ஸ்டேட்மெண்ட் வந்துருங்க சார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் போடையில், அதாவது இந்த கஸ்டமர் காசு கொடுக்க வராங்க, அந்த இடத்துலையே அவங்க கேட்குறாங்க, சார் நான் எவ்வளோ கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேனே அப்படின்னு ஏதோ சின்ன டவுட்டாக சொல்கிறாங்கன்னா அவருடைய பேரில் கர்சரை வச்சுட்டு கண்ட்ரோல் எல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பார்ட்டியோட ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சிடும். அப்போ ஸ்பாட்லேயே நீங்கள் ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கலாம் எந்த இடத்துல இருந்து. இதுக்காக ஒரு டிரான்சாக்ஷன் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு இடத்துல போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி
அவுட்ஸ்டாண்டிங் எப்படி பார்க்குறதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. சாஃப்ட்வேரில் நீங்கள் பில் அடிக்கையில் பர்ச்சேஸ் ஆர் சேல்ஸ் ரெண்டுமே நீங்கள் பில் அடிக்கிறீங்க அப்படின்னா கிரெடிட் வச்சுட்டு பில் போட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்டிக்கு பேலன்ஸ் மெயின்டைன் ஆகும். அந்த பேலன்ஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சாஃப்ட்வேர் ஹோம் பேஜில் ரைட் சைடு கீழேருந்து ஃபோர்த் பிளேஸ் அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு வச்சுருக்கோம் சார். நீங்கள் F4 click பண்ணிங்கனாலும் அந்த அவுட்ஸ்டாண்டிங் பேஜ் ஓப்பன் ஆயிரும். நம்ம கஸ்டமருக்கு அடிக்கடி பார்ப்போம் அப்படிங்கிறதுனால அந்த F4 click பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பார் தட்டி கஸ்டமர் செலக்ட் பண்ணிங்கனாவே அந்த கஸ்டமரோட பார்ட்டி ஒவ்வொரு மாதத்துக்கும் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உட்பட நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவுட்ஸ்டாண்டிங் காட்டும், அதில் கர்சரை வச்சு என்ட்ரு தட்டிங்கன்னா கஸ்டமரோட லெட்ஜருக்கு போயிடும். ஒவ்வொரு மாதமும் அவங்க எவ்வளோ டெபிட் வச்சுருக்காங்க, எவ்வளோ க்ரெடிட் பண்ணியிருக்காங்க, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வச்சு என்டர் தட்டிங்கன்னா அந்த பில்லுக்குள்ளே போயிடும் சார். அந்த பில்லு வரைக்கும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம் ஸ்டேட்மெண்ட்டை. இல்லை ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வந்து பிரிண்ட்டு கொடுத்து எக்ஸலாவோ பிடிஎஃபாவோ கஸ்டமருக்கு எடுத்து அனுப்பிச்சிக்கலாம் சார். இது மட்டும் இல்லை சார், நீங்கள் சாஃப்ட்வேரில் பில் போடுற இடத்துலையே உங்களுக்கு மேலே அவுட்ஸ்டாண்டிங் காட்டிடும், கஸ்டமரோட அவுட்ஸ்டாண்டிங். உங்களுக்கு அந்த இடத்துலையே டீட்டெயில் கஸ்டமர் கேட்குறாங்க, அந்த இடத்துலையே உங்களுக்கு வந்துட்டு நான் எவ்வளோ பேலன்ஸ் சார் இது நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த கஸ்டமரோட பேரில் வச்சுட்டு ஜஸ்ட் ஆல் டு ஒய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே அந்த பார்ட்டியோட ஸ்டேட்மெண்ட் கிளியராக தெரிஞ்சிடும். ஸ்பாட்லேயே பிரிண்ட் கொடுத்து பிடிஎஃபாவோ எக்ஸலோ கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்தலாம் சார். இந்த மாதிரி ஆப்ஷன் வேறு எந்த சாஃப்ட்வேர்லையும் இல்லை. இன்னமும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும், நான் சப்ளையருக்கு பார்க்கணும், கஸ்டமருக்கு பார்க்கணும், ஏஜென்ட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னா சாஃப்ட்வேரில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் இருக்கும் சார். அந்த ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இருந்து ஒரு 5வது பிளேஸ் பார்த்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாவே customer wise, supplier wise, agent வைஸ்ன்னு இருக்கும். சப்ளையரும் ஏஜென்ட்டும் நம்ம அடிக்கடி பார்க்க தேவையில்லைங்க. வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ தான் பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் தேவையில்லாததை அடிக்கடி யூஸ் பண்ணாததுக்கு ஷார்ட்கட் கீ வைக்கல. சப்ளையர் வைஸ்ன்னு ரிப்போர்ட்டில் அவுட்ஸ்டாண்டிங் போனீங்கன்னா சப்ளையர் வைஸோ ஏஜென்ட் வைஸோ நீங்கள் ரிப்போர்ட் பார்த்துக்கலாம். எப்படி ஒரு ஜிஎஸ்டி ரிப்போர்ட் மாதம் மாதம் எடுத்து ஆடிட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் சார். சாஃப்ட்வேரில் ஹோம் பேஜ்லேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தேர்ட் என்ட்ரி மாஸ்டர், அதுக்கடுத்து ரிப்போர்ட் வந்து தேர்ட் பொசிஷனில் இருக்கும். ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஜிஎஸ்டிஆர் ரிஜிஸ்டர்னு தேர்ட் பொசிஷன் இருக்கும். ஜிஎஸ்டி ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பர்ச்சேஸில் பில் வைஸ், சேல்ஸில் பில் வைஸ், பர்ச்சேஸ் ரிப்போர்ட் எடுக்கையில் பர்ச்சேஸில் பில் வைஸ் பாருங்கள், சேல்ஸ் எடுக்கையில் சேல்ஸில் பில் வைஸ் பாருங்கள். ரிட்டன் எதுவும் இந்த மாதத்தில் போட்டிருந்தீங்கன்னா ஒரிஜினல் பில்லுக்கு அதுலேயும் நீங்கள் பர்ச்சேஸ் ரிட்டனில் பில் வைஸ், சேல்ஸ் ரிட்டனில் பில் வைஸ் போய் அந்த ரிப்போர்ட் எடுத்து எக்ஸலாக எடுத்து ஆடிட்டுக்கு ஃபைல் பண்ணிக்கலாம் சார். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு அடிக்கடி தேவைப்படுறது சேல்ஸில் பில் வைஸ் போயிட்டு மேலே ஃப்ரம் டேட் டு டேட் கொடுக்கணும் சார். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் 30 நாள் தான் இருக்குன்னா 1 to 30 கொடுத்துருங்க. 31 நாள் இருக்குன்னா 1 to 31 கொடுத்துட்டு என்ட்ரு தட்டிங்கன்னா இந்த மாதம் போட்ட ஜிஎஸ்டி பில் எல்லாமே லோட் ஆயிரும். கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு செகண்ட் பொசிஷனில் பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் எக்ஸல், பிடிஎஃப் இந்த மாதிரி லோட் ஓப்பன் ஆகும். எக்ஸலை கிளிக் பண்ணி எப்போயுமே நீங்கள் அவுட்புட் எடுங்க சார். பிடிஎஃப் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா அதை எடிட் பண்ண முடியாது ஆடிட்டரால். நீங்கள் எக்ஸல் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவர் ஈஸியாக எடிட் பண்ணிக்கலாம். இன்னொன்று பேஜ் அலைன்மெண்ட்டும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதுக்காக தான் நாங்கள் எக்ஸல் தான் எப்பயும் ப்ரிஃபர் பண்ணுவோம். எக்ஸலை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸல் பாத் வந்து ஓப்பன் ஆகும், ஃபைல் பாத் வரும். அதில் புக் 1ன்னு இருக்கும் சார். அந்த 1 கிட்ட கர்சர் வச்சு உங்கள் கைக்கு வர லெட்டரோ நம்பரோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்ட்லேயே ஓப்பன் ஆயிரும். இல்லைன்னா அந்த சியில் எக்ஸுக்குள்ளே புக் 1ல் போய் சேவ் ஆகும். ஒவ்வொரு தடவையும் அந்த புக் 1லேயே சேவ் ஆகல, போன மாதம் உள்ளது இந்த மாதம் வந்து ரீப்ளேஸ் ஆகிக்கிறோம். அப்போ வந்து உங்களுக்கு மாதம் மாதம் எடுக்க முடியாது. இந்த 1 கிட்ட வச்சு ஏதோ ஒரு நம்பரோ எதுவோ டைப் பண்ணல டைரெக்டாக டெஸ்க்டாப்லேயே ஓப்பன் ஆயிரும். அது நீங்கள் எங்கே சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதத்தை போட்டு நீங்கள் சேவ் பண்ணிடலாம் சார். சேவ் பண்ணிவிட்டு ஆடிட்டருக்கு வந்து மெயிலோ இல்லைன்னா பென்ட்ரைவ்லையோ எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த ரிப்போர்ட்டுக்குள்ளே என்னென்ன வருது அப்படின்னு பார்க்க போகிறோம் சார். அதாவது ஒரு பார்ட்டியோட பில் நம்பர், ஜிஎஸ்டி நம்பர், அடுத்து இன்வாய்ஸ் நம்பர், டேட்டு, அடுத்து சேல்ஸ் பர்சன்டேஜ் வந்து 18க்கு பண்ணியிருந்தீங்கன்னா சிஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டியும் 9 9 வரணுங்க. அடுத்து 28%னா 14 14 வரணும். அடுத்து டிஸ்கவுண்ட் வரணும், நெட் அமௌண்ட் வரணும், டோட்டல் அமௌண்ட் வந்துடும். அவ்வளோதான். டேக்ஸபிள் வேல்யூ, டேக்ஸ் வேல்யூ எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருங்க. இதை மட்டும் உங்கள் ஆடிட்டுக்கு நீங்கள் எடுத்து மெயில் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் ஜிஎஸ்டி ஃபைலிங் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு வீடியோவோட போட்டிருக்கேன், பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் வந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் sir. Thank you so much.